நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னாலே மிகச்சிறப்பாக தமிழ் மொழி வளர்ந்திருக்கிறது என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். 20 கோடி வியாபாரம் பண்ணது 140 கோடிக்கு மேலே இப்போ வியாபாரம் பண்ணுறோம் கதர்துறையில். அதே மாதிரி பால்வளத்துறையில் இந்த வருஷம் தீபாவளிக்கு 25 கோடி லாபம் சொன்னார். உண்மைதான். உலகத்திலே ஒரு மிகப்பெரிய துறையாக வளரும் என்பதை தமிழ்நாடு நிரூபிக்கும்.
தமிழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அமைச்சர் அவருடைய துறையை பற்றி சொல்ல வேண்டும். பால்வளத்துறை, அதாவது நம்முடைய வாழ்க்கை தொடங்குவதும் பாலில் தான், முடிப்பதும் பாலில் தான். ஆகவே அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆவின் நிறுவனத்தினுடைய மிக மிக முக்கியமாக 25 கோடி ரூபாய் தீபாவளிக்கு மட்டும் அவர் லாபம் ஈட்டி தந்திருக்கிறார் அந்த துறை. அதுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்கள் தர வேண்டும். அதே போன்று அவர் கதர் அந்த கிராம தொழில்துறையினுடைய அமைச்சராகவும் இருக்கிறார். அதில் ஒரு டேக்லைனே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அணிந்து மகிழ்வோம் கதர் ஆடைகளை, ஆதரித்து மகிழ்வோம் நெசவாளர்களை என்று. என்னென்று சொன்னால், அந்த நெசவாளனை பற்றி ஒருத்தன் சொல்ல போனால் அவனுடைய உடையில் நெய்த நூலை விட தைத்த நூல் அதிகம் என்று எழுதினான். நெய்த நூலை விட தைச்ச நூல்னா அப்போ எவ்வளோ கிழிந்து போயிருக்கிறான் நெசவாளி. அவனை ஆதரிப்போம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் இங்கு இருக்கிறார். அவர் நம்முடைய கரங்களை தட்டி வரவேற்போம். மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய செல்லப்பிள்ளை அவர் இந்த துறையில் வந்த பிறகு பல சாதனைகளை எடுத்திருக்கிறார்.
அன்பார்ந்த பினாங் பெருநகரத்தினுடைய முதல்வர், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் பினாங் அவர்களே, deputy chief minister of Penang அவர்களே, சோமசுந்தரம் ஜூ அவர் திருவண்ணாமலைக்காரர் என்று சொன்னார்கள். உங்களுக்கு அடுத்து விஐடி தான் மிக புகழ்பெற்ற நிறுவனம் இல்லை. நீங்கள் நம்முடைய அருமை நண்பர் விடுதலை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நம்முடைய நவாஸ்கனி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர் நவாஸ்கனி நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்தவர் அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமை சகோதரர் ஈஸ்வரன் அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் வேல்முருகன் அவர்களே, மற்றுமுள்ள வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சமூகத்தினுடைய எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறதுங்கிறது, we are living more than 10 crores of people from all over the world. Canada is the only country that having the 404 crores of people. But the Tamilians are around the world is more than 10 crores of people. 10 கோடி மக்கள் வாழ்கின்ற தமிழ் இனம், அதில் 8 கோடியே 14 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வாழ்கிறார்கள். 2 கோடி பேர் மற்ற மாநிலங்களிலே, அதில் குறிப்பாக மலேசியாவிலே, சிங்கப்பூரிலே, எல்லா உலகளவிலும் வாழ்கிறார்கள். நம்முடைய விஐடி அண்ணன் விஸ்வநாதன், விஐடி என்றால் வெள்ளூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, வெள்ளூரில் மாத்திரமல்ல சென்னையிலும் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். மிக உலக புகழ்பெற்ற, நேற்று கூட மாணவர்கள்லாம் வந்து அவரை பார்த்தார்கள். அவர் மிக பெருமையாக இருந்தது. நம்முடைய பெருமையை பறைசாற்றுகின்ற, தமிழ்நாட்டினுடைய பெருமையை சாற்றுகின்ற ஒரு கல்வி நிலையத்தை, கல்வி சார்ந்த ஒரு நிலையத்தை நடத்துகின்ற அண்ணன் விஸ்வநாதன் அவர்களே, வருகை வந்திருக்கின்ற நம்முடைய பெரியோர்களே, நண்பர்களே, நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னாலே மிகச்சிறப்பாக தமிழ் மொழி வளர்ந்திருக்கிறது என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். பெரும்பாலும் அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாம் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் திராவிட இனம் என்றால் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், எம்ஜிஆர் என்றெல்லாம் சொல்லுவார். ஆனால் திராவிட இனத்தை தூக்கி பிடித்தவர் தலைவர் கலைஞர் தான். திராவிட இனம் ஒன்றே தமிழ் மொழி ஆள வேண்டும் என்று நினைத்தவர் தமிழர் கலைஞர் தான். அவருடைய வழியிலே தான் நம்முடைய மகன் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்கின்றார். அவருடைய நல்லாட்சி 2026 தொடர இருக்கின்றது. இங்கே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், the chief minister of Penang has lead to the country for more than 7 years of the decades, this decade. இந்த ஆண்டு அவர் 7வது வருடத்தை முடித்ததற்காக சொன்னார்கள். அவர் தொடர்ந்து நன்மை பயக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சராக வர முடியும். Those who are acting for the people சொன்னார். இப்போ பால்வளத்துறை பற்றி சொன்னார்கள், கதர்துறை. These two departments are only for poors and the middle class people. பால்வளத்துறையில் கன்சியூமரும் ஏழை நடுத்தர மக்கள், உற்பத்தி பண்ணுறவனும் ஏழை நடுத்தர மக்கள். ரெண்டு பேருக்கும் உற்பத்தியும் கூட்ட முடியாது, ப்ரொடக்ஷன். அதே சமயத்தில் கன்சியூமர் வாங்கி சாப்பிட்றவனுக்கு 12 ரூபா குறைச்சி கொடுக்குறோம். வெளியில் விற்கிற காட்டிலும் பால் வளத்துறை 30 ரூபா, 30 லட்சம் பால் வளத்துறையுடைய பாக்கெட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ என்ன வெளியில் விற்கிறது இல்லைன்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம். We are exporting ghees to America. நம்ம அமெரிக்காவுக்கு கீழே நெய்யெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறோம். அந்த அளவிற்கு மிகச்சிறந்த துறையாக தமிழ்நாட்டிலே நம்முடைய பால்வளத்துறை பெரிய டிபார்ட்மெண்ட்டு, நிறைய வேலைகள் இருக்குது. நம்முடைய கவர்மெண்ட் வந்த பொறுத்து 18 ப்ராஜெக்ட்ஸ் கோயிங் ஆன்.
2021 நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னாலே 2018 ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ 2025 எண்டில் திறந்து வச்சிரும், எல்லாத்தையும் திறந்து வச்சிரும். அப்போ பால்வளத்துறை வந்து is a leading in one in the world அப்படிங்கிற அளவிற்கு ஒரு உலகத்திலே ஒரு மிகப்பெரிய துறையாக வளரும் என்பதை தமிழ்நாடு நிரூபிக்கும். அடுத்து கதர்துறை. கதர்துறையில் என்ன பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. ஆனால் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையா இருக்குது. அந்த காலத்து காந்தி மகான் உருவாக்குனதுக்காக கதர்துறை 1900 அவர் இப்போ நம்முடைய நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். போக கதர்துறையை அவர் உருவாக்கினது அவர் தான். அவருடைய வழியிலே தான் நம்முடைய தலைவர்கள் எல்லாம், தலைவர் கலைஞர் போன்றவர்கள், நம்முடைய தளபதி போன்றவர்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆக தமிழ்நாடு இன்றைக்கு ஒரு மிக தமிழ், அதாவது ஒரு பாட்டு கூட நீ கேள்விப்பட்டிருப்பிய, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழென்பல் உயிருக்கு நேரென்று. அந்த உயிருக்கு நேரான தமிழை இங்கே பல பேர் நம்முடைய பகுதியிலேருந்து வந்திருக்காங்க. பிராங்கில் எல்லாம் வந்து தொழில் செய்கிறாங்க. நான் கேட்குறது, நான் படிக்கும் பள்ளிக்கூட மாணவனாக இருக்கின்ற பொழுது நான் செட்டியை விட்டு பெருமகான பள்ளி வீட்டிலேருந்து படித்தேன். ஒரு 6 years I have lead my education at my Chettiar's house இல்லை ஸ்கூல் டேஸ். அப்போ சொல்லுவாங்க ஆச்சிங்கெல்லாம் எங்கெல்லாம் பினாங்கு போயிருக்காங்க அப்படின்னு. அப்போ பினாங்குங்கிறது டேரெக்டாக வர முடியாது. இப்போ தான் உங்களுக்கு டேரக்ட் ஃப்ளைட்டு. அப்படி சோமசுந்தரன் சொன்னார். நான் திருவண்ணாமலை தான் உடனே ஒரு 3-4 மணி நேரத்தில் அங்கிட்டு ஒரு மணி நேரம், மெட்ராஸ்லேருந்து 1.5 மணி நேரத்தில், ஒரு 5 மணி நேரத்தில் ஊருக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நாங்கள் டைரக்ட் ஃப்ளைட் போட்டது ரொம்ப சந்தோஷம். இப்போ நாங்கள் வந்து வேறு malaysia வந்து வந்தோம். அது ஆனால் பினாங்கு வந்து நம்ம நாட்களில் வந்து தமிழ்நாட்டில் தொடர்பு கூடிய ஒரு இடம் வந்து Penang. It's connected with Tamil Nadu. Malaysia வில் இருந்தால் கூட நம்ம தமிழ்நாட்டோடு தொடர்புடைய நிறைய பெருமக்கள் இங்கே தொழில் செய்கிறார். அவர்களை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய துறை இரண்டிலும் மிகப்பெரிய சாதனை நாம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். ரொம்ப நேரம் பேச முடியாது, நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. ஆக நீங்கள்லாம் ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆகவே பால்வளத்துறை, கதர்துறை இரண்டு துறையும் மிக சிறப்பாக ஏழை எளிய மக்களின் துறையாக, பெரிய உயர்ந்த துறையாக இப்போ 20 கோடி வியாபாரம் பண்ணது 140 கோடி மேலே இப்போ வியாபாரம் பண்ணுறோம் கதர்துறையில். நிறைய ஸ்டால்லாம் போட்டிருக்கோம். அதே மாதிரி பால்வளத்துறையில் இந்த வருஷம் தீபாவளிக்கு 25 கோடி அவர் லாபம் சொன்னார். உண்மைதான். நிறையா விற்கிறோம். இப்போ ஐஸ்கிரீம்லாம் MHD பால்னு ஒரு பால் வந்து வருது. அது 90 நாள் கெடாமல் இருக்கும். நிறையா we are sending the பால் பவுடர் இந்த பேக்கேஜில் 50 25 கிலோ 30 கிலோவில் போட்டு கொடுக்குறான். எல்லாம் நல்ல வரவேற்பு வெளிநாடுகளிலே. மிகச்சிறந்த துறையாக தமிழகத்தில் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவருடைய தலைமையிலே வளரும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களெல்லாம் அழைத்த நிறைய பேசணும் வந்தேன், ஆனால் நேரம் அதிகமாகிவிட்ட காரணத்தினால் நண்பர்கள்லாம் நிறைய பேச வேண்டியிருக்கு. ஆகவே என்னுடைய உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.
தமிழக அமைச்சர் நேரத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பது நமக்கு புரிகிறது. ஏனால் அந்த நேரத்திற்கு குறிப்பறிந்து பேசுவது என்பதுதான் சபையினுடைய அழகு. அந்த வகையிலே மிக சுருக்கமாகவும் தான் சொல்ல வேண்டிய கருத்துக்களையும் சொல்லி முடித்திருக்கிறார்.